ஆட்டத்தை ஆரம்பித்த காங்கிரஸ், அதிர்ச்சியில் ஸ்டாலின். திமுகவின் நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், காங்கிரஸ் கட்சி ஒரு மாதிரி. அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவர்களுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று தான், பவர் பவர் பவர். அதி ஆட்சி அதிகாரத்தை உட்காரணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தமிழகத்தில் ரெடி ஆகிறாங்க. எப்படி? ஏற்கனவே செல்வ பெருந்தகை என்ன சொல்லிட்டு இருக்கார், மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களில் போட்டி போடுற அளவுக்கு நம்ம வளர்த்துக்கணும், நமக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது, நம்ம போட்டி போட்டால் இருபத்தஞ்சி தொகுதியில் ஜெயிக்கிற அளவுக்கு வளரணும்னு இருக்காரு எம்பி தேர்தலில். அதாவது சொந்தமாக நிற்கிற அளவுக்கு. நேற்று இவர் திருவாய் மலர்ந்திருக்கார். யார்? நம்ம கார்த்தி சிதம்பரம். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நமக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு இருக்கார் திமுக. இதில் எந்த சூழலையும் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்காது. ரெண்டாயிரத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கருணாநிதி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். Because itself has just ninety six M L As. அந்த கவர்மெண்ட் தான் ஃபார்ம் ஆச்சு. வெளியிலேருந்து outside supported by P M K and Congress. அதுதான் கருணாநிதி ஆட்சி. அப்படி இருக்கும்போது மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக தான் நடத்தினாரே தவிர அவர் முழு கூட்டணி ஆட்சி நடத்தலை. அப்படி இருக்கும்போது இப்பயே தெளிவாக சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சின்னு. அதான் காங்கிரஸ். காங்கிரஸை பொறுத்தவரை கூட்டணி கட்சி கழுத்தை முடிச்சுட்டு அதை வளர விடாமல் தடுத்து தான் தான் வளரணும்னு நினைப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒம்போதே நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸ் பெற்ற நூற்றி ஐம்பது சீட்டுக்குள்ளே தான், நூற்றி நாற்பது நோ பிஜேபிக்கு அவங்களுக்கு ஜஸ்ட் நைன் சிக்ஸ் தான் டிஃப்ரென்ஸ். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்ன பண்ணாங்க, பிஜேபி எதிர்பார்ப்புகளுக்கு தான் தான் தலைவர்னு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து காட்ட ஆரம்பித்து இரநூறு சீட்டு பெற்றார்கள். அதுதான் அவங்க ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்தில் அதிகமாக வாங்கின சீட்டு. இப்போ தொண்ணூத்தொம்பது சீட்டு வாங்கியிருக்காங்க. விட்டுருவாங்களா காங்கிரஸ்? விளைவு தன் கட்சியை பலப்படுத்தணும்னு தான் நினைப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கீழே சிபிஐ ரைடு, எதுக்கு டூ ஜி ஊழல் விஷயத்துக்கெலாம். மேலே குலாம் நபி ஆசாத் அறுபத்தி மூணு சீட்டு கேட்டார். க கருணாநிதி அறுபதுன்னார். பிறகு நாயன்மார்கள் போல் அறுபத்தி மூணுன்னார் கருணாநிதி. இதுதான் காங்கிரஸ் இப்போ தான் வேலையை காட்டுது. ஏன்னா இங்கே பிஜேபி பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினது ராகுல் காந்தி வரைக்கும் தெரியுது. அண்ணாமலை நடப்பயணம் பல விஷயங்கள், பிஜேபி மேலிட சப்போர்ட்டு, பிஜேபி இங்கே வளர்றது. ராகுல் காந்தி என்ன பண்ணுவார்? தமிழகத்தில் காங்கிரஸ் வளரணும்னு தான் நினைப்பார், நிறைய சீட் கிடைக்கணும்னு. ஏன்னா ஒரு காலத்தில் பதினாறு சீட்டு கம்மியாக இருந்ததில் அவங்க இருபத்தொம்போது சீட்லாம் இருந்தவங்க தமிழகத்தில் கூட்டணியிலேயே. அப்படி இருக்கவங்க பத்து சீட்டுக்கு எப்படி ஏற்றுப்பாங்க? தன் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறது காங்கிரஸ். நன்றி, வணக்கம்.